நமக்கு எல்லாருமே தெரியும், 27 நட்சத்திரங்கள், அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரங்கள் இருப்பது நமக்கு தெரியும். ஆனால் 28வது நட்சத்திரமாக ஒன்று உள்ளது. அது நம்மள நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் கரெக்டாக அதை பற்றி விவரங்கள் தெரியாது. அபிஜித் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம்தான் அந்த 28வது நட்சத்திரம். நல்ல காரியங்கள் செய்ய நல்ல நேரம் பார்க்க வேண்டுமானால் சூரியன் உதய காலம், அஸ்தமன காலம், உச்சி காலம் மூன்றுமே தோஷமற்ற நேரங்கள். இந்த நேரத்தில் எந்த நல்ல காரியங்களும் செய்யலாம். ஏன் அப்படின்னு கேட்டால் திதி, கிழமை, நட்சத்திர தோஷ காலங்கள் கிடையாது. அபிஜித் என்றால் வெற்றி, வெற்றி என்றால் அதிர்ஷ்டம் தரவல்லது. நட்சத்திரங்களில் 28வது நட்சத்திரமாக அபிஜித் நட்சத்திரத்தை சொல்வார்கள். அதேபோல் அபிஜித் முகூர்த்த காலமான பகல் முடிந்து உச்சி காலம் ஆரம்பிக்கும் அந்த முகூர்த்த காலமும் நல்லதையும் வெற்றியும் மட்டுமே நமக்கு தேடி கொடுக்கும். சூரிய உதயம் அஸ்தமன நேரங்களில் கோதூளி லக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோதூளி என்றால் கோ என்றால் பசு, தூளி என்றால் தூசி. அந்த பசுக்கள் நடந்து செல்லும் பொழுது ஏற்படும் புழுதி எல்லா இடத்திலும் பரவும் இல்லையா? அதனால அந்த நேரத்தில் எந்த விதமான தோஷமும் எந்த விதமான தீங்கும் நம்மை பாதிக்காது என்று பொருள். நண்பகல் உச்சி நேரம் பகல் 11:45 முதல் 12:15 வரையிலும் உள்ள நேரம் அபிஜித் முகூர்த்தம் எனப்படும். எல்லா நாட்களிலும் சூரிய உதய காலம் காலை 5:45 முதல் 6:15 மணி வரை கோதூளி முகூர்த்தம். சூரிய அஸ்தமன காலமான மாலை 5:45 முதல் 6:15 வரை கோதூளி முகூர்த்தம். இவை அற்புதமான காலகட்டங்கள். இந்த மூன்று வேளைக்கும் திதி, நாள், நட்சத்திரம், யோகம், கரணம் ஆகிய தோஷங்கள் எதுவுமே கிடையாது. அபிஜித் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிர்ஷ்டம் மிக்கவர்கள், அன்பும் கண்டிப்பும் மிக்கவர்கள், தலைமை பண்பும் சேவை மனமும் கொண்டவர்கள், தொழில் கௌரவம் மிக்கவர்கள், செய்யும் தொழில் மீது பற்று கொண்டவர்கள், சுகமும் மகிழ்ச்சியும் மிக்கவர்கள். தாய் தந்தை இருவருக்கும் பிடித்த பிள்ளையாக, தாய் தந்தை இருவரின் குணமும் ஒருங்கே உள்ளவராக, தாய் தந்தை இருவரின் சாயலும் உள்ளவர்களாக இவர்கள் இருப்பார்கள். கல்வி விஷயத்தை பொறுத்தவரை இவர்களுக்கு கவனம் தேவை. காரணம், கல்வி தடைப்பட இவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். தொழிற்கல்வி சிறப்பு தரும் தர்ம குணம் உள்ளவர்கள். மருத்துவத்துறையில் பணிபுரியும் வாய்ப்பும் இவர்களுக்கு உண்டு. திங்கட்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் நல்ல வேலை கிடைக்கவும் மேலதிகாரிகளின் தொந்தரவு தீரவும் வேண்டிக் கொள்ளலாம். அதேபோல் வீடு யோகம் அமைய கடன் தீர செவ்வாய்க்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டிக் கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் பெறவும் இழந்ததை மீட்கவும் புதன்கிழமைகளில் இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்ளலாம். வியாழக்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டினால் வெளிநாடு செல்லும் யோகமும் கல்வி மேன்மையும் கிடைக்கும். திருமணம் நடைபெற விரும்பியவரை திருமணம் செய்யவும் வெள்ளிக்கிழமைகளில் அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டிக் கொள்ளலாம். சனிக்கிழமை வேண்டினால் வம்பு வழக்குகளில் இருந்து வெற்றி கிடைக்கும்.
ஞாயிறு அபிஜித் முகூர்த்த வழிபாடு வினைகள் அகல நமக்கு உதவும். இந்த அபிஜித் நட்சத்திரம் என்று சொல்வது விம்சோத்திரி தசா கணிதத்திற்கு பிறகு 27 நட்சத்திரங்களாக சுருக்கப்பட்டுவிட்டது. அபிஜித் நட்சத்திரம் மகர ராசியில், அதாவது உச்சி ராசியில் உத்ராடம் நட்சத்திரத்தின் கடைசி 4இல் ஒரு பங்கும் திருவோணம் நட்சத்திரத்தின் முதல் 15இல் ஒரு பங்கும் அபிஜித் நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. எனவே இன்னைக்கு புதுசாக ஒரு விஷயத்தை நாம தெரிந்து கொண்டோம். கூடிய விரைவில் மீண்டும் நாம் சந்திப்போம்.